வணக்கம் மக்களே, ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு வீடியோவில் பார்ப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்தானத்துக்கு இடுக்கி முடித்து நேற்றுக்கு சீவ ஆரம்பித்தேன். இன்னும் கலசம் கட்டலை, பார்த்துக்கிடுங்க. நேற்றுக்கு சீவி விட்டதுலேருந்து மட்டையிலேயே பயணி போட்டிருக்கு. இன்றைக்கி ஈவினிங் போல் தான் கலசம் கட்டலான் இருக்கேன். ஒரு கலசம் இன்றைக்கி கட்டுறேன். நான் அந்த கட்டுற வீடியோவும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இந்த புனைஞ்சி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதில் இன்றைக்கி கலசம் கட்ட போகிறேன். அப்படியே கலசத்தை கட்டிட்டு வீடியோவில் பார்க்கலாம். கலசம் கட்டியாச்சு மக்களே, பாருங்கள். வீடியோவில் தெரியுதான்னு தெரில, ஒரு ஒரு சொட்டா பயணியில் விழுந்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா? இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா 2 மணி மதியம். இனி நாளைக்கு காலையில் நம்ம இந்த கலசத்துலேருந்து பதனி இறக்கலாம். நாளைக்கு காலையில் வீடியோ எடுக்க முடியாது. நாளைக்கு மதியம் இதே மாதிரி ஒரு ஃபுல் வீடியோ பார்க்கலாம். Thank you மக்களே.